ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சி இன்று கூட்டம் வருகிறது என்று சொல்கிறார்கள். அதே நேரத்தில் எங்களை விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை. நைனார் நாகேந்திரன் பேட்டி. மதுரை திருமங்கலத்தை அடுத்துள்ள டி குன்னத்தூரில் மறைந்த முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar தாயார் மீனாள் நினைவிடத்தில் படத்திற்கு விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் மற்றும் மற்ற கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் சென்னை செல்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இங்கிருந்து கார் மூலம் புறப்பட்டு விமானம் நிலையம் சென்றடைந்தார். தொடர்ந்து நைனார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
கொஞ்சம் தள்ளுங்க ப்ளீஸ், கொஞ்சம் தள்ள சொல்லுங்க. சத்தம் போடாம இருங்க, சத்தம் போடாம இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
கொஞ்சம் ஃபேமிலி மட்டும் கொஞ்சம்
நெட்வொர்க் இல்ல.
இவ்வளவு தூரம் அலோவ் பண்ணல, இதுக்கடுத்து அவங்க அலோவ் பண்ணுவாங்க.
कहाँ जाओगे अंदर?
அதானே நான் இவ்வளவு தூரம் அலோவ் பண்ணல, இதுக்கடுத்து சிஆர்பிஎஃப் தான் அலோவ் பண்ணுவாங்க.
बिल्कुल इन है, बिल्कुल जाओ सर।
கை கை நீ கை கீழே போடு. அண்ணே உதயானே முன்னாடி
चेयर नहीं है अभी, चेयर अवेलेबल करो अंदर जाए। सर मानता हूँ मैं, कुर्सी बिल्कुल।
ஆனா இந்த படம் மட்டும் மறைக்குது, கொஞ்சம் தள்ளி அப்படின்னா மறைக்கிறேன், கொஞ்சம் எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். படத்தை மறைக்கிறாங்க,
தள்ளி வாங்க சார் கொஞ்சம்.
எனக்கு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற அவரை ஒரு நிமிஷம் ஒரு படம் எடுக்கிறது கேட்குறாரு.
அது தூக்காதப்பா. சரி, கீழே இருக்கப்பா, அண்ணன் மறைக்குது.
அண்ணாச்சி மோகன்
இல்ல இருக்கலனே. சரி சரி சரி,
முன்னாள் அமைச்சர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய
இது கொஞ்சம் கீழே இருக்கப்பா. யாரு கீழே இருக்க கருணாகரன், என்ன மறைக்கிறீங்க? கீழே இருக்க வைங்க, இப்படி வைங்க, மறைக்குதுல.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க,
வைங்க தலைவா, மறைக்குது தலைவா, என்ன மறைக்குதுல?
மீனாள்
அமைதியா இருங்கண்ணே.
ஆ ஸோ யாரு கீழே வைங்க, கீழே
இல்லண்ணே,
அவருடைய படத்திறப்பு விழாவில்
வைப்பா. ஆ சரி
ராமலிங்கண்ணே, ஒண்ணுமே தெரியலண்ணே, கீழே இருக்கிற எல்லாமே
அண்ணன் EPS அவர்களோடு எங்களது முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் தோழர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள், நாங்கள் அவருடைய படத்திறப்பு விழாவில்
சரி சரி சரி. ஆ கீழே அமுக்கப்பா.
தெரிய மாட்டேங்குது.
மரியாதை செலுத்துவதற்காக வருகை தந்திருக்கிறோம். அவருடைய இழப்புங்கிறது அவருடைய குடும்பத்தாருக்கு பேரிழப்பு.
ஐயோ யாருங்க தூக்கி தூக்கி வைக்க மேலே வச்சுட்டு? ஏ தூக்கி மேலே வைக்காதப்பா, கீழே வைப்பா, வைப்பா.
எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு மீனாள் அம்மாள் அவருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன்.
கீழே மறைக்குதுல எங்க லோகு. சரி மறைக்காதப்பா. ஏ முடி இடிச்சிடா முடிஞ்சு
தெரியும்.
அதிமுக பொதுச் செயலாளர் டெல்லி போறாரு, உங்களுக்கு எதுவும் அழைப்பு இருக்குதா?
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர்
இடிச்சிடாப்பா.
மதிப்புக்குரிய அண்ணன் EPS அவர்கள் டெல்லிக்கு செல்கிறார்கள். 16ஆம் தேதி சந்திக்க இருக்கிறார்கள். நாங்கள் அது பிறகு சென்று சந்திப்போம்.
ஓபிஎஸ் தான் நீங்க பேசிட்டீங்கன்னு அவரே சொல்லிட்டாரு. அதை நான் வந்து போகல.
நம்ம இதுக்கு மேலே இந்த இடத்துல அரசியல் பேச வேண்டாம். ஏன்னா இது வந்து படத்திறப்பு விழா நிகழ்ச்சி. நாளைக்கு இன்னொரு தடவை நாங்களை சந்திப்போம்.
அப்போ ஒன்றிணைஞ்சிருவாங்க, அப்படிதானே சார்? எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருவாங்க.
அதாவது எங்களை பொறுத்தவரை நானும் இப்போ அண்ணன் பொன்னார் அவர்களும் என்ன பேசிட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இன்று நடைபெறக்கூடிய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. அதாவது ஒரு அரசுடைய ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது ஒரு 10% 15% வரலாம்.
இப்படி வை, மறைக்குதுடா. இப்படி பிடிப்பா.
ஆனால் 100% ஆன்டி இன்கம்பன்சி கூடிய ஒரு அரசு செயல்படாத அரசாக இருக்கிறது.
சரி, அப்போ என்ன மறைக்குது? எவ்வளோ மறைக்குதுல்ல?
இதற்கு மேல் நான் அரசியல் பேசக்கூடாது நான் சொல்லிடுறேன்.
இது எனக்கு மறைக்குது அங்கே அப்புறம் போட்டு.
ஆக மக்கள் தயாராக இருக்கிறார்கள் மாற்ற.
எனக்கு லோகம் மறைக்குதியா?
அதில் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக அது நாட்டுக்கு நல்லது நடக்கும்.
வேறா
இப்ப நேற்று விஜய் கூட ஒன்றிய அரசு பயங்கரமா தாக்கியிருக்காரு. அதாவது மத்திய அரசு
ஆமா சார், ஆமா.
பதிலடி கொடுக்காம இருக்கிறோம்.
தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் அவர். எங்களுக்கும் அவருக்கும் எந்த விதமான விரோதமும் கிடையாது. எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு கட்சி நடத்தி ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சி இன்னைக்கு கூட்டம் வருகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு தேவையில்லை என்பதை அவர்களுக்கு தெரியும்.
முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டு தலைகுனிரோ இல்லையா, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இப்போ ரொம்ப தலைகுனிவாக தான் இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஆட்சி இருக்குது அப்படின்னு அது உங்களுக்கும் தெரியும். இன்னைக்கு நாட்டில் தேர்தல் 2026 தேர்தல் வந்தால் நிச்சயமாக அதன் பிறகு மக்கள் தலை நிமிர்ந்து நிற்பாங்க.
இல்ல, பிஜேபியோட வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இருக்கா சார் இதனால?
மாட்டாங்க அவங்க.